දයසිරි ජයසේකර මන්ත්‍රීතුමා මතු කරපු ප්‍රශ්නයේදී අපි සාමාන්‍ය මම හිතනවා මේ දයසිරි ජයසේකර මන්ත්‍රීතුමා පාර්ලිමේන්තුවට යම්කිසි සාමාන්‍ය වැදගත් යෝජනා ඉදිරිපත් කරනවා, වැදගත් කතාවක් කතා කරනවා.
තුමා ඔබතුමාට විනාඩි 9.
නමුත් දැන් මේ වැදගත් අවස්ථාවක් වෙලා තියෙන්නේ අපි කවුරුත් දන්නවා උසාවියේ නියෝගයක් දීලා තියෙනවා. ඒ නිසා මේ උසාවි නියෝගය අනුව අපි කටයුතු කරමු. ඒ වගේම මම ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මේ රට වටා යන්න එපා ප්‍රචාරක වැඩවලට. අඩුම ගානේ පඬුවස් නුවර කොට්ටාසයක් හරි දිනා ගන්න try එකක් දෙමු නේද? හරි සරි. මේ சபாநாயகர் அவர்களே, பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இந்த சட்ட மூலம் சம்பந்தமாக இன்றைக்கு விவாதிக்கப்படுகின்ற விடயம் தொடர்பாக மிகவும் முக்கியமான விடயம். இந்த முக்கியமான விடயம் சம்பந்தமாக இன்று பலரும் பலவிதமான உரையாடல்கள் செய்தார்கள். அப்ப அந்த உரையாடல்களின் போது இது ஒரு சட்ட ரீதியான பிரச்சனை, சட்ட சிக்கல் பிரச்சனை, இவ்வாறான பிரச்சனைகள் மூலமாக இந்த நடாத்தப்பட இருக்கின்ற தேர்தலை எப்படியாவது பின்போட முடியுமா அல்லது அப்படியாப்பட்ட முயற்சிகளே இன்றைக்கு எதிர்கட்சி எதிர் அணியிலிருந்து வருவது காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறான போதிலும் பிரதி குழுக்கள் தவிசாளர்களே, என்னுடைய பார்வை, எங்களுடைய பார்வை விசேடமாக இன்று அதாவது கீழ்மட்டத்தில் வாழுகின்ற கிராமங்களில் வாழுகின்ற மக்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது மிகவும் அத்தியாவசியமாக முக்கியமாக கருதப்படுகின்ற ஒன்று. ஏனென்றால் கிராமங்களுக்கு சென்று பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதாவது தொட்டிலிருந்து சுடுகாடு வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விடயங்களையும் தீர்மானிக்கின்ற நிறுவனங்களே இந்த உள்ளூராட்சி சபைகள். அப்ப அந்த உள்ளூராட்சி சபைகள் கடந்த காலங்களில் செயலிழந்து போயிருந்ததை காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த உள்ளூராட்சி சபையை கடந்த காலங்களில் முன்னைய அரசாங்கங்கள் இதை எப்படியாவது சுடுகாட்டில் போட்டு புதைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்ததே தவிர அதிலிருந்து மீட்பதற்கான வேலைகள். அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் இந்த உள்ளூராட்சி சபை சட்ட மூலம் வருகின்ற பொழுது அல்லது தேர்தல் நடத்துவதற்கான தேர்தல் ஆணைக்குழு அவ்வாறான அங்கீகரித்ததற்கான திகதியும் அறிவிக்கப்பட்டிருந்த போது தான் அன்றைய காலகட்டங்களில் இருந்த ஜனாதிபதி, தற்காலிகமாக வந்த ஜனாதிபதி அவர்கள் இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார்கள், தேர்தல் நடத்துவதற்கு காசும் இல்லை, எனக்கு என்னவென்றும் தெரியாது, திகதி என்றும் தெரியாது என்று நக்கலாக கூறிய நபர்கள் அவ்வாறு அவர் ஜனநாயகத்தோடு விளையாடுகின்ற போது அதை பார்த்து ரசித்தவர்கள், கூக்குரலிட்டவர்கள், கொக்கரித்தவர்கள் இன்றைக்கு முனகல் சத்தம் கேட்கின்றது, தேர்தலை பின்போடுங்கள். ஏன் நான் இதை சொல்லுகின்றேன் என்றால், அந்த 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 தேர்தலை பின்போடுகின்ற வரலாறு என்பது அல்லது தேர்தல் நடாத்தாமல் இருப்பது என்பது விசேடமாக வடமாகாணத்திற்கு, விசேடமாக தமிழர்களுடைய பக்கம் இருந்து பார்க்கின்ற பொழுது அபகரான தேர்தல்களை பின்போட்டு அப்ப அதனுடைய வெளிப்பாடாகவே கடந்த காலங்களின் விசேடமாக தாங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வென்றெடுப்பதற்காக வடக்கில் இருந்த இளைஞர்கள் ஆயுத போராட்டம் வரைக்கும் செல்லுவதற்கு காரணமாக இருந்த நிலைமை. அதில் அந்த அந்த நிலைமை தான் பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற இருந்த மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தல், அந்த மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை நடாத்துவதற்காக இருந்த போது அன்றைக்கு அந்த தேர்தலை குழி தோண்டி புதைப்பதற்கு ஜனநாயக விரோதமான செயற்பாடுகளை முன்னெடுத்த காடையர்கள் மூலமாக நடவடிக்கைகளை முன்னெடுத்தவர்கள் தேர்தலை பின்போடுவதற்கு முன்னெடுத்தது மாத்திரமல்ல, யாழ் நூலகத்தையும் எரித்து சாம்பலாக்கி 94,000 புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நபர்கள் அந்த நடவடிக்கைகளுக்கு இன்றைக்கு ஆதரவாக அன்றைய காலகட்டங்களில் இருந்தவர்கள் இன்றைக்கு விசேடமாக இந்த தேர்தலை பின்போடுவது எப்படி என எதிர்பார்த்து கொண்டு அதற்காக கொக்கரிக்கின்ற சம்பவங்களை காணக்கூடியதாக இருக்கும். எது எவ்வாறானாலும் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த உள்ளூராட்சி சபை இந்த சட்ட மூலம் கொண்டு வருகின்ற போது இந்த சட்ட மூலம் தொடர்பாக இன்றைக்கு நீதிமன்றத்தால் வழங்கியிருக்கின்ற தீர்ப்பு மாத்திரமல்ல, இது மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய கேள்வி என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு எங்களுடைய சிறிய கீழ்மட்டத்தில் இருக்கின்ற நிர்வாகங்கள் அனைத்தும் சீர்குலைந்து போயிருக்கின்றது. எங்களுடைய சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதாவது விளையாட்டு கழகங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய பெண்களை பராமரிக்கின்ற பெண்கள் அமைப்பு எடுத்துக்கொண்டாலும் சரி, கிராம அபிவிருத்தி சபைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று எங்களுடைய பிறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டுமா, இறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டுமா, இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் இருக்கின்ற நிறுவனங்கள் தான் வேறு எது முதல் இந்த உள்ளூராட்சி நிறுவனங்கள். அப்ப இந்த நிறுவனங்களிலிருந்து செயற்படுகின்ற போது அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற
ගරු මන්ත්‍රීතුමා, තව 2ක කාලයක් පවතිනවා.
அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற பிரதிநிதிகள் தான் வேறு எதுவுமல்ல, இந்த உள்ளூராட்சி சபையை சேர்ந்த பிரதிநிதிகள். அப்ப அந்த உள்ளூராட்சி சபை பிரதிநிதிகளை நியமித்துக் கொள்வதற்காகவே இந்த தேர்தலை நடாத்த வேண்டும் என மக்களுடைய பக்கம் இருந்தும் கூட, கீழ்மட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம் இருந்தும் கூட எழுகின்ற கேள்வி ஆகும். அந்த வகையில் விசேடமாக எங்களுடைய அரசாங்கம் மற்றைய முன்னைய அரசாங்கங்கள் போன்று இந்த தேர்தலோடு மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற ஜனநாயகத்தோடு விளையாடுவதற்கு அல்ல மக்கள் எங்களுக்கு மக்கள் ஆணையை வழங்கியிருக்கின்றார்கள். அதனால் மக்களுக்கு எங்களுக்கு ஆணையை வழங்கியிருப்பது எதனாலும் அல்ல, இந்த நாட்டில் இது நாள் வரைக்கும் 76 வருடங்களாக ஜனநாயகத்தோடு விளையாடிருக்கின்றார்கள். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்திருக்கின்றார்கள். அந்த குழி தோண்டி புதைப்பதன் மூலமாக இவர்கள் தேர்தலை இவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அரசியல் லாபம் என்பது வேறு எதுவுமல்ல, கடந்த காலங்கள் முழுவதுமே இவ்வாறான தேர்தல் காலகட்டங்களிலே இந்த நாட்டின் இனவாதம் மதவாதத்தை தூண்டுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றது. அந்த வகையில் தான் நாங்கள் பார்க்கின்றோம், இந்த நாட்டில் மீள ஜனநாயகத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த உறுதிப்படுத்துகின்ற பொறுப்பை மக்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். அதனால் மக்களுடைய ஆணையை மேலும் வலுப்பெற செய்ய வேண்டும். அதற்காக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அதற்கான எங்களுடைய அரசாங்கத்தில் எடுக்க வேண்டிய சகல நடவடிக்கைகள் எடுப்போம் என்றும், அதை ஜனநாயகத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ගරු Gajendrakumar Ponnambalam මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 8ක කාලයක් ලැබෙනවා.
Honorable Deputy Chairman of Committees, this bill that the government is presenting today, on behalf of the opposition, I'd like to put it on record that we are supporting the bill. So there is no question of voting against this bill. This bill in section 3 states as follows: provided that the notices of nominations in terms of section 26 of the ordinance shall be published on such date as the Election Commission may determine by order published in the Gazette, and such date shall, however, be a date not later than 3 months from the date of coming into operation of this Act. Now, this is what this bill that we are passing today says. So it basically says that from, say, if this bill gets its assent and the Speaker signs it today itself, you have 3 months to call for nominations, not elections. Merely call for nominations. Now, as far as the opposition, and certainly our party, is asking the government to consider is this. Now, I am a single member party.
I'm the only member from my party. I'm also the general secretary of my party. The moment you call nominations, Honorable Deputy Chairman of Committees, I can't be in this parliament. I have to go around filling nomination forms because I am the person who has to sign off on every single form. Now, how can I then take part in this debate? I have got a mandate from my people to come and contribute in this debate during this budget. So what we are asking is at least till the 21st of March, which is when this budget finishes, please don't call for nominations. On midnight of the 21st, you call for nominations. But if you call for it before, I am disenfranchised. I am already, as a single member of parliament from my party, not in any committee. I can't sit in any committee because you all are so strict with regards to the number of members that can join in the committee, and you all are not prepared to increase the numbers adequately so that you all keep a majority but also increase the opposition. I can't serve in a single committee. So the only purpose I have as a member of parliament is to come and speak here. And that also in the budget, because the budget is our budget. It's our debate. We are the one who needs the time to speak. And you are effectively disenfranchising me if you are going to call for nominations before the end of the budget. I'm not talking about any other amendments that the other honorable members from the opposition spoke of. There are shortcomings, so let it be. It applies to everybody. We will somehow get over those shortcomings or maybe even amend the laws on a future date because these local government elections have not been held. But Honorable Deputy Chairman of Committees, the Supreme Court long time ago said that the election should be held. So your government knew that the Supreme Court's thinking was that these elections must not be postponed. Despite that, you all have asked for 3 months. You could have asked for 1 month. You could have asked for 2 weeks. You have in your own law, despite the Supreme Court saying previously that the elections must not be postponed, must be held as early as possible, you have asked for a further 3 months. This is your law. This is what you have asked. This is what you are passing today. So we are not asking for it to be postponed beyond 3 months. I can understand if our members from the opposition are asking that these elections must go beyond 3 months. Then you accusing us of saying that we are postponing the elections is fair. We are not asking for one day beyond that 3 months. Quite the contrary. What we are asking is, please don't call for nominations till the 21st of March. The Supreme Court says as early as possible. And what that means is as early as practicable. Is it practicable to call for an election effectively where we as members of parliament and leaders of parties have to contribute in our budget debates, but at the same time call so that as party secretary that I have to be in the electorate signing nomination papers? Is it physically possible?
There's something wrong here. So we are not being unreasonable. The good lady who spoke before me quoted from the judgment saying that you have to be reasonable when you decide the date. Isn't this a reasonable reason to have the nominations called for not before the 21st of March? So I kindly ask the Honorable Prime Minister and the Honorable Minister concerned to weigh in. If we all together tell the Commission that there is this practical problem, then the Commission will obviously understand and will agree. That is all we are asking. I'm not asking for anything else. Only till the 21st, till the vote is finished, because we have to come and speak here. That's the only opportunity we have to serve as a member of Parliament. I'm not able to contribute to this Parliament in any other way except speak for this measly 10 minutes or 8 minutes today. This is the type of work that we are asked to do. On top of that, if you are trying to deny that practically by calling for this election before the 21st, I think it's extremely unfortunate that a party that had only about 2 or 3 or 4 or 5 members all this while should understand that practical difficulty. Should understand. Last time when your president was in opposition with only 3 members, he was the most vociferous advocate for changing the numbers, to increasing the numbers in the committees, so that in some way the opposition parties, especially the smaller parties, will get a chance.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් ඔබට තියෙන්නේ.
Today we are being completely bulldozed over on every aspect. This is another one. This is another one. So this is not fair. If you genuinely respect democracy, democracy is not about sticking to timelines. Democracy is about enfranchising people as much as possible. What you are doing is effectively disenfranchising us. And I urge the Honorable Prime Minister and the Minister concerned to weigh in on these facts. These are not, we are not calling for any unreasonable amendments. All we are asking is at least wait till the midnight of the 21st of March, after which you can call and after which we are also ready to face the election. The other thing is I want to tell you, we, like the NPP in the previous parliament, were the only parties. We were the only two parties that refused to meet Ranil Wickremesinghe. Why? Because we felt that he did not have a mandate. We refused to go. When President Wickremesinghe was prepared to discuss the ethnic problem, we refused to go and meet him because we said he has no right to discuss it. So that is how seriously we consider legitimacy. That is how seriously we consider the fault of getting to a position without a mandate. So we want that.
The moment the Aragaliya took off, we said that this parliament must be dissolved. That the moment the Prime Minister and the President resigned, this parliament also should go because it did not have a mandate, because the people were calling for a complete reversal of its mandate that they gave 2 years before. So we were the people who actually wanted elections. And despite that, all we are asking is that you wait till the 21st of March. And if the government, together with the opposition,
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
approaches the commission and asks them to have a reasonable date after the 21st of March, I'm sure they will consider. But to not to do so, Honorable Deputy Chairman of Committees, is to effectively disenfranchise parties such as us. Thank you.
ගරු සුන්දරලිංගම් ප්‍රදීප් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6ක් කාලයක් පවතිනවා.
சபைக்கு தலைமை தாங்கும் சபையின் தவிசாளர் அவர்களே, ஒரு நாட்டின் ஜனநாயகம் வாழ்கின்றது, ஜனநாயகம் இருக்கின்றது என்பதற்கு உதாரணம் காலத்திற்கு காலம் அந்த நாட்டிலே தேர்தல்கள் நடைபெற வேண்டும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது 2023 மார்ச் 9ஆம் தேதி நடைபெற வேண்டிய அந்த தேர்தலை அன்று ஜனாதிபதியாக இருந்த ranilwickramasinge அவர்கள் நடைபெறுவதற்கு தேர்தலை நடத்துவதற்கு பணமில்லை, நடத்துவதற்கு தேர்தலை என்று இல்லை என்று கூறினார். பணநாயத்தை பாதுகாக்க ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த செயலாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுடைய எல்லா சேவைகளிலேயும் இந்த உள்ளூராட்சி மன்றம் ஆற்றி வருகிறது. எனவே கடந்த 2 வருடங்களாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சேவைகள் இன்று தடைப்பட்டிருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். விசேடமாக மலையக பகுதிகளை எடுத்துக்கொண்டால் 2018 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளூராட்சி மன்றத்துக்கு வாக்களிக்கும் அந்த மக்கள், வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்யும் அந்த மக்கள், அந்த உறுப்பினர்களுக்கு அந்த மக்களுக்கு சேவை செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டது. அந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்கள் மூலமாக மலையக பகுதிகளுக்கு இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. 2018 ஆண்டுக்கு முன்பு சட்டத்திலே தோட்டப்புறங்களிலே சேவை செய்வதென்றால் அந்த தோட்ட நிர்வாகத்தினுடைய அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். 2018 ஆண்டு திருத்தத்தின் பின்பு அவர்களுடன் கலந்து ஆலோசித்து தோட்டப்புறங்களே சேவை செய்யலாம் என்ற நியதி காணப்பட்டது. எனவே விசேடமாக மலையக மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை இந்த தேர்தல் பிற்போடப்பட்டமையானது ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். விசேடமாக மலையகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அரசியலில் ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பிரதேச சபை தேர்தல் காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே பிரதேச சபை உறுப்பினர்களாக பல மலையக பெண்கள் இருந்திருப்பது மலையக பெண்களுக்கு ஒரு பெருமையாக காணப்பட்டது. எனவே இதை அனைத்தையும் இல்லாமாக்கியவர்கள் தான் இன்று பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு பல்வேறுபட்ட குளறுபடிகளை இன்று ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே இவர்களின் முகங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு கலக்கம், ஒரு தயக்கம் தெரிகிறது. ஏன்? இவர்களுக்கு தெரியும், தேர்தல் வைக்கின்ற பொழுது மக்கள் எவ்வாறான பதிலை வழங்குவார் என்பது இவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது. மக்கள் தேர்தலை விரும்புகிறார்கள். மக்கள் விரும்புகின்ற தேர்தலை இவர்கள் நடத்த விடாமல் பிற்போட சொல்லி கேட்பது நகைப்புக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. சபையின் தலைவர் அவர்களே, விசேடமாக இன்று தோட்ட நிறுவனங்கள், விசேடமாக தோட்ட நிறுவனங்கள் மலையக மக்களுடைய சேவைகளை இன்று அந்த மக்களுக்கு சேவை வழங்குவதை நிறுத்தி இருக்கிறது. இன்று அந்த மக்களுடைய நலன்புரி திட்டங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் உள்ளூராட்சி மன்றங்கள் செயல்பட்டு வருவதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த மக்களுடைய வீதி புனரமைப்பு, மக்களுடைய தண்ணீர் வசதிகள், அதே போல அந்த மக்களுடைய பல்வேறுபட்ட நன்மைகளை இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் கடந்த காலங்களிலே நடாத்தி வந்திருந்தது. இன்று அந்த சேவைகள் இல்லாமல் அந்த மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாக இருப்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இன்று இவர்கள் கூறுகிறார்கள், பல்வேறு காரணங்களை காட்டி, ஒருவர் பரீட்சை என்கின்றார், இன்னொருவர் வரவு செலவு திட்டம் என்பதால் நாங்கள் மக்கள் மத்தியிலே சென்று பிரச்சாரம் செய்ய முடியாது என்று கூறுகிறார்கள். நான் கூறுகிறேன், மக்கள் தேர்தலை விரும்புகிறார்கள், மக்கள் ஜனநாயகத்தை விரும்புகிறார்கள். தேர்தலுக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிராக ranilwickramasinge செயல்பட்டது போல இங்குள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் செயல்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற தேர்தலை காலத்துக்கு காலம் வைப்பதே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். எனவே இந்த நீதிமன்றம் தீர்ப்புக்கு இணங்காக உடனடியாக தேர்தலை வைத்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கும்படி இந்த உயர்ந்த சபையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அது மட்டுமல்லாது இறுதியாக ஒன்றை கூறுகின்றேன்.
இருளிலே இருக்கின்ற இந்த தேசத்திற்கு ஒளிக்கீற்றாக இன்று இந்த வரவு செலவு திட்டத்தை இந்த அரசாங்கம் சமர்ப்பித்திருக்கிறது. ஒரு ஆசிரியர் என்ற வகையிலே இன்று சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திலே ஆசிரியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கி இந்த அரசாங்கம் அவர்களை கௌரவித்திருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්. ගරු රාමනාථන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 4.